எங்கள் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. அதில் நேற்று ஒன்று நடந்தது, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரெண்டாந்தேதி ஈவினிங்கே நானும் ஹஸ்பண்டும் சேட் ஆகிடுவோம். ஏன்னா மூணாந்தேதி காலையிலே வந்து லோனெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஹோம் லோன் மற்ற எக்ஸ்ட்ரா எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கான அமௌண்ட் வந்து ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருந்தது. பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவருக்கு சேல்ரி வரணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் பிஸ்னஸில் போட்ட அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகணும். இது ரெண்டுமே வந்து அதிசயமாக நடந்தால் தான் உண்டு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் போடுவேன் முருகன் கோயிலுக்கு போயிட்டு. அப்போ போயிட்டு நம்மளால் முடிஞ்சதை மட்டும்தானே பண்ண முடியும், சரி வேண்டிக்கிட்டு வருவோம் அப்படி சொல்லிட்டு முருகர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன். எனக்கு வந்து நான் ஒன்றும் நிறைய அள்ளி கொடுங்க, இல்லை கடனை ஃபுல்லாக மொத்தமாக அடைச்சி கொடுங்கலாம் நான் கேட்கல. அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழி எல்லாமே நாங்கள் கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து கரெக்ட் டைமில் எங்களுக்கு கிடைச்சா போதும், கௌரவமான வாழ்க்கை தான் எங்களுக்கு தேவைன்னு நாங்கள் சொல்கிறோமே ஒழிய வசதியான வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை கடவுளே. அதுக்கான அதிசயத்தை நீங்கள் இன்றைக்கே நடத்தணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்திருந்தேன். வேண்டும் போதே கண்ணீர்லாம் கலங்கிடுச்சு. அதுக்கான அதிசயம் எங்களுக்கு நைட்டே நடந்தது. பிஸ்னஸ் அமௌண்ட்டும் வந்துருச்சு, சேலரியும் கிரெடிட் ஆகிடுச்சு.